வணக்கம், நான் தானே உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி, இளம் தம்பதிகள், கல்யாணம் ஆகி ஒரு 2 மாதம் தான் ஆகுது இருந்தாங்க. கணவன் வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிறாரு, மனைவி வீட்டில் இருந்தாங்க. அந்த கணவனுடைய அம்மா வீட்டில் இருந்தாங்க. இருக்கும்போது ஒரு நாள் மனைவி வந்து காலைல ஏந்திருக்கிறதுக்கு முதல் நாள் கொஞ்சம் ஜுரம் அவங்களுக்கு, மாத்திரை போட்டு படுத்தாங்க. காலைல ஏந்திருக்க முடியல. ஒரு 8 மணி ஆகிடுது. ஏந்திரிச்சு பார்க்குறாங்க, மணி 8 ஆகுது. உடனே இதாகிட்டாங்க, ஒரே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஐயோ, கணவருக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கணுமா, காலைல டிஃபன் பண்ணல, இது பண்ணிட்டு ஒரு பரபரப்பாக ஓடுறாங்க. ஓடி கிச்சனை பார்க்குறாங்க. கிச்சனில் வந்து மாமியார் ரொம்ப கூலாக எல்லாத்தையும் செஞ்சு அவங்க இதாக நார்மலாக இருக்காங்க. உடனே இவங்க போய், அத்தை அத்தை சாரி அத்தை, நான் இது மாதிரி தூங்கிட்டேன், உடம்பு சரியில்லை அதனால் தூங்கிட்டேன், அவருக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கல அப்படி இப்படின்ட்டு ஒரு பதட்டமாக பேசுனாங்க. அவங்க கூலாக, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நான் பையனுக்கு டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டேன், அது மாதிரி மதிய சாப்பாடும் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன், இப்போ ஆஃபீஸ் போயிட்டான் அப்படின்னாங்க. நீ ஒன்றும் இல்லை, நீ போய் குளிச்சுட்டு வா, நாம் ரெண்டு பேரும் சாப்பிட்லாம் அப்படி, நான் உடனே இட்லியெல்லாம் சுட்டு வச்சிட்டேன், நாம் ரெண்டு பேரும் சாப்பிட்லாம் வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அந்த பொண்ணு உடனே ரொம்ப நெகிழ்ச்சி ஆகிட்டாங்க மருமகள். சரின்ட்டு இது பண்ணிட்டு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு போயிட்டு துணியெல்லாம் துவைச்சி காய போட்டு வராங்க. காய போட்டு வந்து கீழே இதை பார்த்துட்ருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு ஃபோன் வருது அவங்களுக்கு, மருமகளுக்கு. மருமகள் ஃபோன் வந்து அந்த ஃபோனை பேசிகிட்டு இருக்காங்க. ஃபோன் பேசிகிட்டு இருந்தப்ப டக்குன்னு மழை வந்துடுது. மழை வந்த உடனே மாமியார் பார்க்குறாங்க. சரி, இந்த பொண்ணு ஃபோன்லாம் பேசிகிட்டு இருக்காங்களேன்ட்டு அவங்க மாடி போய் ஏறி அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கீழே வச்சிடுறாங்க. அப்போ தான் அந்த மருமகள் மறுபடியும் மாமியார்கிட்ட போய், இல்லை அத்தை, இது மாதிரி என் ஃப்ரெண்டு தான் ஃபோன் பண்ணாங்க, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, அதை பற்றி எங்கே சேர்க்கணும், என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க, அதுதான் சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படின்னுவாங்க. அதனால் பரவாயில்ல, ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கவலைப்படாதான்னுவாங்க. இல்லை துணியெல்லாம் மேலே இருக்குது, நான் போய் எடுத்து வரேன்னாங்க. இல்லை இல்லை, நான் எடுத்து வந்து வச்சிட்டேன், மழை வர மாதிரி இருந்தது, உடனே நான் எடுத்து வந்து வச்சிட்டேன் அப்படின்னுவாங்க. உடனே சரி வாங்க ரெண்டு பேரும் சேர்த்து மடிக்கலான்ட்டு அந்த பொண்ணு இது பண்ணுவோம். ஸோ இப்போ மாமியார் மருமகளும் ரொம்ப ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணுறாங்க. உடனே சாயந்தரமாக கணவர் வராரு. கணவர் வந்த உடனே மனைவி வந்து கணவர்கிட்ட ஒரு இதாக சொல்கிறாங்க, என்னங்க என்ன எந்த வேலையுமே செய்ய விட மாட்றாங்க, உங்கள் அம்மா அவங்களே எல்லா வேலையும் செய்கிறாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் இதுமாரி காலைல எழுந்திருக்காமல் போயிட்டேன், துணி எடுக்காமல் போயிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் அதெல்லாம் இல்லை, எங்கள் அம்மா அதெல்லாம் பற்றி தப்பாக நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மாவும் உடனே நானும் உன்னை போல் ஒரு மருமகளாக வந்து தான் வந்தேன், எங்கள் வீட்லேயும் நான் ராணி மாதிரி தான் வாழ்ந்தேன், இருந்தாலும் நான் இந்த வீட்டுக்கு வந்ததும் நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சேன், எனக்கும் எங்கள் மாமியார் ரொம்ப உதவியாக இருந்தாங்க, அது மாதிரி நானும் உனக்கு உதவியாக இருக்கேன் அப்படின்னா. அது என்னன்னா, மாமியார் மருமகள்ன்றது அம்மா பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தர் புரிஞ்சுட்டு செஞ்சாங்கன்னா எந்த இடர்பாடுமே இருக்காது. எல்லாமே ஒவ்வொன்றுலையும் குற்றம் பார்க்காம நல்லதாகவே நினச்சா வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்ன்றது தான் அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.